தான் உள்துறை அமைச்சராக amitshah பொறுப்பேற்ற போது ஒரு சத்தியம் எடுத்திருந்தார். அதில் தொன்னூறு சதவீதம் முடிந்த நிலையில் தற்போது வெளியான தரவுகள் உள்நாட்டைச் சேர்ந்த பலருக்கு தீபாவளியாக மாறியிருக்கிறது. நாட்டில் நக்சல் தாக்குதல்கள் குறைந்து வருவதாக உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதுவரை நக்சல் தாக்குதல்கள் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தியதாக கருதப்பட்ட ஆறு மாவட்டங்கள் தற்போது மூன்று மட்டுமே உள்ளன. அதேபோல் இடதுசாரி வன்முறைகளால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களின் எண்ணிக்கையும் பதினெட்டிலிருந்து பதினொன்றாக குறைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த சாதனை தேசிய நடவடிக்கை திட்டம் மற்றும் கொள்கையை பலதரப்பட்ட முறையில் செயல்படுத்தியதன் விளைவாக கிடைத்ததாகவும் கூறப்படுகிறது. உள்துறை அமைச்சர் amitshah இதுகுறித்து சமூக வலைதளத்தில் கூறியதாவது: நாட்டை நக்சல் பாதிப்பிலிருந்து விடுவிக்க அரசின் உறுதி திட்டமிட்டபடி நடைபெறுகிறது என தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மற்றும் சத்தீஸ்கர் மாநிலங்களில் மட்டும் இந்த மாதம் நூற்று முப்பத்தி ஒன்பது நக்சல் ஆதரவாளர்கள் இரு நாட்களில் பெருமளவில் சரணடைந்துள்ளனர். இதனுடன் இந்த ஆண்டில் முன்னூற்று பனிரண்டு இடதுசாரி வன்முறை செயல்பாட்டாளர்கள் ஒழிக்கப்பட்டுள்ளனர். இதில் சிபிஐ மாவோயிஸ்ட் பொதுச் செயலாளர் மற்றும் மத்திய குழு உறுப்பினர்கள் உள்பட முக்கிய தலைவர்கள் அடங்குவதாக கூறப்படுகிறது. மேலும் எண்ணூற்று முப்பத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டு ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஒன்பது பேர் தன்னார்வலராக சரணடைந்து பொதுச்சூழலுடன் இணைந்துள்ளனர். இவர்களில் சிலர் மத்திய கமிட்டி உறுப்பினர்களாகவும் சிலர் அரசின் எதிர்ப்பணிகளில் முக்கிய பங்காற்றியவர்களாகவும் உள்ளனர். amitshah சமீபத்தில் அளித்த அறிவிப்பில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒன்றிற்குள் india முழுவதும் நக்சல் ஒழிப்பு நிறைவேறும் என உறுதியளித்தார். மாவோயிஸ்டுகள் முன்வைத்த அமைதி ஒப்பந்த கோரிக்கையை நிராகரித்த அவர் ஆயுதம் கைவிட்டு சரணடைய விரும்பினால் அரசு ஒரு துப்பாக்கிச் சூடும் நடத்தாது என தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் அரசு கடுமையான பாதுகாப்பு நிலைப்பாட்டை எடுத்துள்ளதோடு ஒரே நேரத்தில் சரணடைய விரும்புவோருக்கு வாய்ப்பளிக்க தயார் என்றும் செய்தியை தெரிவித்துள்ளது. நக்சல் பிரச்சினையை அடக்குவதற்காக மத்திய அரசு பல திட்டங்களை ஒருங்கிணைந்து செயல்படுத்தி வருகிறது. தேசிய நடவடிக்கை திட்டத்தின் கீழ் துல்லியமான நுண்ணறிவு அடிப்படையிலான நடவடிக்கைகள், மக்கள் நட்பு ரீதியான பாதுகாப்பு நடவடிக்கைகள், முக்கிய தலைவர்களை இலக்கு வைக்கும் தந்திரங்கள், நிதி ஆதாரங்களை துண்டித்தல், மாநில மத்திய ஒத்துழைப்பு, நக்சல் பகுதிகளில் விரைவான வளர்ச்சி போன்ற நடவடிக்கைகள் சிறப்பாக முன்னேறி வருகின்றன. குறிப்பாக நக்சல் அமைப்புகளின் நிதி வழிகளை முடக்கி அவற்றின் சமூக ஆதரவை குறைப்பதற்கும் அரசு தீவிரமாக முயற்சித்து வருகிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அப்போதைய பிரதமர் ManmohanSingh நக்சலிசம் என்பது இந்தியாவின் உள் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய சவால் என்று கூறியிருந்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நூற்றி இருபத்தி ஆறு மாவட்டங்கள் நக்சல் வன்முறையால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அந்த எண்ணிக்கை பதினெட்டாக குறைந்துள்ளது. அதில் மிகுந்த தாக்கம் கொண்டதாக வகைப்படுத்தப்பட்டவை ஆறு மாவட்டங்கள் மட்டுமே. இதை முந்தைய அரசுகளுடன் ஒப்பிடும்போது தற்போதைய அரசின் நடவடிக்கைகள் நக்சல் வன்முறையை அடக்குவதில் பெரும் முன்னேற்றத்தை காட்டுவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இன்று நாடு முழுவதும் நக்சல் தாக்குதல்கள் குறைந்து மக்கள் அமைதியான வாழ்க்கையை நடத்தக்கூடிய நிலை உருவாகியுள்ளது.
பல ஆண்டுகளாக நீடித்து வந்த இந்த உள்நாட்டு வன்முறை பிரச்சினை தற்போது தீர்வை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அரசின் கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளும் மக்களின் ஒத்துழைப்பும் இணைந்து இந்தியாவை நக்சல்களிடமிருந்து விடுபடும் நாடாக மாற்றி வருவதாக கூறப்படுகிறது. amitshah கூறியது போல இன்னும் ஒரு வருடம் கழித்தால் நக்சல் ஒழிக்கப்பட்ட india என்ற கனவு நனவாகும் என்பதில் மத்திய அரசு உறுதியாக நம்பிக்கையுடன் உள்ளது.